தியான நிகழ்ச்சிக்கு உங்களை அழைப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க போகும் தேவனுடைய வசனம், நாம் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று இயேசு விரும்புகிறார். எப்படி இருக்க வேண்டும்? கண் இருந்தும் காணாமலா, அல்லது கண் இருந்து கண்டு தேவையான பாதையிலே நடந்து தேவையில்லாத பாதையை தவிர்ப்பதா? காதிருந்தும் கேட்காமலா? இருதயம் இருந்தும் உணராமலா? இப்படியெல்லாம் நாம் இருக்கக்கூடாது என்று இயேசு விரும்புகிறார். நேற்று ஒரு செய்தியை போட்டேன். சிலருக்கு மட்டும் அது சென்று அடைந்தது. ஏன்னா அந்த குறிப்பிட்ட பிள்ளைகளுக்கு ஆண்டவர் அதை உணர்த்த சொன்னார். ஒன்று பேதுரு ஐந்து எட்டு ஆங்கிலத்திலே மிகவும் அழகாக இருக்கிறது. Be calm but vigilant, because the devil is coming like a roaring lion. சாத்தான் யாரை விழுங்கலாம், யாரை அபகரிக்கலாம் என்று சுற்றி திரிகிறான். நாம நினைக்கலாம், நாமெல்லாம் உத்தமர்கள், சாத்தான் என்ன ஒன்றும் பண்ண முடியாது என்று. யோபை விட உத்தமன் ஒருவனும் இல்லை என்று இயேசு சுவாமி அவரே சொல்லிவிட்டார். நாம் யோபை விட உத்தமர்கள் அல்ல. எனவே உங்களுக்கும் எனக்கும் சாத்தானின் சோதனை தவிர்க்கப்பட வேண்டுமேயானால் ஆண்டவரின் பால் நாம் நோக்கி கொண்டே இருக்க வேண்டும். நான் கூட அடிக்கடி மெசேஜில் சொல்லுவேன், ஒவ்வொரு ட்ரிப்பும் சாத்தான் என்னை அடிப்பான். மாசத்துல எப்படியாவது ஒரு ட்ரிப் என்னை அடித்து ஒரு மூணு நாள் இல்லை ஒரு வாரம் என்னை அப்படியே செயலிழக்க செய்வான். ஏன்னா அவன் சொல்றான், நீ ஜாலியாக சுத்து, ஜாலியாக இரு, எல்லா இடத்துக்கும் போ, சந்தோஷமாயிரு என்று என்னை சொல்லுகிறான். நான் சொல்லுகிறேன், இல்லை, என் வேலை இயேசுவின் சுவிசேஷத்தை அறிவித்து கொண்டே இருப்பதுதான் என்று. அங்கேதான் எனக்கும் சாத்தானுக்கும் வாக்குவாதம் நடக்கிறது. என் உடல்நிலையை பாதிப்படைய செய்கிறான். வேறு ஒன்றும் செய்ய முடியாது அவனால. என்னை படுக்கை ஆக்கிடணும், ஒன்று ஜுரம் கொடுத்துடணும், இல்லை கோல்டை கொடுத்துடணும், ஏதாவது ஒன்று பண்ணி துன்புறுத்தணும்னு.
இந்த கீழ்நிலை வேலைக்காரனாகிய எனக்கே எவ்வளவு தொந்தரவு இருக்கிறது என்றால், உத்தமர்களாய் இருக்கிற உங்களுக்கும் அவன் அவ்வாறு செய்வான் என்பதை ஆண்டவர் எச்சரிக்கை செய்ய சொன்ன காரணத்தினாலே சிலருக்கு எச்சரிக்கை கொடுக்கப்பட்டது. பேரோட சில பேருக்கு நான் அனுப்பிச்சேன், எல்லாருக்கும் அனுப்பல. வேதத்திற்கு கடந்து செல்வோமா? உபாகமம் இருபத்தி ஒன்பது நாலு, கர்த்தர் உங்களுக்கு உணரத்தக்க இருதயத்தையும், கர்த்தர் உங்களுக்கு உணரத்தக்க இருதயத்தையும் காணத்தக்க கண்களையும் கேட்கத்தக்க காதுகளையும் இந்நாள் வரை கொடுக்கவில்லையா? தேவாதி தேவன் உங்களுக்கு உணரத்தக்க இருதயம், நீங்கள் செய்வது தவறு, நீங்கள் செய்ய போகிற காரியம் தவறு, நீங்கள் செய்ய இருக்கிற காரியம் தவறு என்று தேவன் உங்கள் இருதயத்தில் உங்களை உணர்த்துகிறார். ஒரு உதாரணம் சொல்றேன். நான் ஒரு தவறு செய்யலான் இருக்கேன். ஒரு பெண் என்னை பார்த்து அழைக்கிறாள், பேச அழைக்கிறாள். வாங்க ரெண்டு பேரும் ஜாலியாக சினிமாவுக்கு போயிட்டு வருவோம்னு சொல்றான்னு வச்சுக்கோங்களேன். என் இருதயம் சொல்லும் வேணான்னு. அப்பயே நான் இருதயத்தின் பேச்சை கேட்டு கீழ்ப்படிவேனேயாகில் என் இயேசு சந்தோஷப்படுவார். காணத்தக்க கண்கள், இந்த கண்களும் காதுகளும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், முக்கியம். காணத்தக்க கண்களை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். இந்த கண்களிலே கண்டு எதை வேண்டும் எதை வேண்டாம் என்று முடிவு செய்யக்கூடிய கண்கள், காதுகள். நீங்க கேட்கிற செய்தி உங்களுக்கு இனிமையா இருக்கலாம், உங்களுக்கு நல்ல சந்தோஷத்தை கொடுக்கலாம், ஆனால் உங்கள் சமாதானம் கெட்டு போய்விடும். எனவே இதை நீங்கள் தவிர்க்க வேண்டும் என்று இயேசு சொல்லுகிறார். ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் ஆறாம் அதிகாரம் பத்தாம் வசனத்திலும் தேவன் தெளிவாக சொல்லுகிறார், ஜனங்கள் தங்கள் கண்களினாலே காணாமலும் தங்கள் காதுகளினாலே கேளாமலும் தங்கள் இருதயத்தினால் உணர்ந்தும் குணப்படாமலும் நான் அவர்களை ஆரோக்கியமாக்காமல் இருக்க நீ அவர்களுடைய இருதயத்தை கொழுத்தாக்கி அவர்கள் காதுகளை மந்தப்படுத்தி அவர்கள் கண்களை மூடி போடு. இதை போல கண் இருந்து கேட்காம, காது இருந்தும் கேட்காம பார்க்காம, இருதயம் உணர்த்தியும் உணராமல் இருக்கிறவங்களுக்கு ஆரோக்கியமே இல்லை. அவங்க இருதயம் கொழுக்க பண்ணி அவர்கள் காதுகள் மந்தம் அடைந்து அவர்கள் கண்களை மூடி போகும் என்று தேவன் சொல்லுகிறார்.
எனக்கு பிரியமான என் அன்பு தேவ பிள்ளைகளே, நீங்களும் நானும் எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று சற்று அலசி பார்க்க தேவன் உங்களை அழைக்கிறார். அப்போஸ்தலர் புத்தகம் இருபத்தி எட்டு இருபத்தி ஆறு இவ்வாறு சொல்கிறது, நீங்கள் காதார கேட்டும் உணராதிருப்பீர்கள், கண்ணார கண்டும் பாராதிருப்பீர்கள். இயேசுவின் காலத்திலும் அப்படிதான் இருந்தார்கள். இயேசு போகும் இடமெல்லாம் இயேசு சுவிசேஷத்தை அறிவித்துக் கொண்டிருந்தார், அற்புதங்களை செய்து கொண்டிருந்தார், அதிசயங்களை செய்து கொண்டிருந்தார். இயேசுவின் காலத்திலே காதிருந்தும் கேட்கவில்லை, கண்ணிருந்தும் காணவில்லை. எனவேதான் அவர்கள் ஜீவ புத்தகத்திலும் ஞாபக புத்தகத்திலும் அவர்கள் பெயர் இடம் பெயராமல் போய்விட்டது. இன்று இயேசு உங்களையும் என்னையும் பார்த்து கேட்கிறார். எனக்கு பிரியமான என் அன்பு தேவ பிள்ளையே, நீ காதிருந்தும் கேட்காமல் இருப்பாயா என்று கேட்கிறார். ரோமர் பதினொன்னு எட்டு, காண நித்திரையின் ஆவியையும் காணாதிருக்கிற கண்களையும் கேளாதிருக்கிற காதுகளையும் தேவன் அவர்களுக்கு கொடுத்தார். ஏன்னா அவன் கேட்க மாட்டான், அவன் திருந்த மாட்டான்னு சொல்லி அவனை காண நித்திரையின் ஆவி, அவன் நித்திரையிலே இருப்பான், அவன் பார்க்கவே முடியாது, அப்படிப்பட்ட ஒரு ஆவி. காணாதிருக்கிற கண்கள், கேட்காதிருக்கிற காதுகளை தேவன் அவர்களுக்கு கொடுத்தார். அவன் திருந்த மாட்டான்னு இயேசுவுக்கு தெரிந்து போய்விட்டது. எனவே அவர்களை அப்படியே விட்டு விட்டார். சிலர் பார்த்தீங்கன்னா புத்தியில அந்தகாரப்படுவாங்க, புத்தியில இருட்டு அடைவாங்க. எனக்கு எல்லாம் தெரியும், சுவிசேஷத்தை கேளுங்க, எனக்கு தெரியும், எனக்கு தெரியும், அவங்க ஐ ஸ்பெஷலிஸ்ட், எனக்கு எல்லாம் தெரியும். இந்த வேலைக்காரன் பால் மாண்டனி சொல்வதை நான் ஏன் கேட்கணும்? நான் நிறைய படிச்சிருக்கேன், தியாலஜி படிச்சிருக்கேன், பிலாசபி படிச்சிருக்கிறேன், எல்லாம் படிச்சிருக்கேன். இவன் சொல்றதை நான் யார் கேட்கறது? நானும் அப்படித்தான் இருந்தேன். பணம் பணம் என்று பணத்திற்கு பின்னால் ஓடிக்கொண்டிருந்தேன். நிறைய சம்பாதித்திருந்தேன், நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணேன் நிலத்துல. ஒரு நாள் ஆண்டவர் என்னை அடித்தார். ஒரு சாதாரண மனிதன் வாயிலாக ஆண்டவர் என்னோடு பேசினார். உனக்காக நான் என் ஜீவனை கொடுத்தேன், இப்பொழுது உயிர் பிச்சை கொடுத்திருக்கிறேன், நீ எனக்கு என்ன செய்ய போகிறாய்? உடனே நான் சொன்னேன், ஆண்டவரே சொல்லுங்கள் ஆண்டவரே, நான் என்ன செய்ய வேண்டும்?
ஆண்டவர் சொன்னார், என் சுவிசேஷத்தை நீ அறிவிப்பாயா? அப்பொழுதே ஒரு தீர்க்கமான முடிவை எடுத்து ஆண்டவர் சொன்னதை கேட்டு கடைபிடித்தேன். எபேசியர் நாலு பதினெட்டு இவ்வாறு சொல்கிறது, புத்தியில் அந்தகாரப்பட்டு. சிலர் புத்தியில அந்தகாரமா, அந்தகாரமா இருள். சிலர் புத்தியில இருளா இருப்பாங்க, நிறைய படிச்சிருப்பாங்க, ஞானியா இருப்பாங்க. ஆனா வேதம் என்று வரும் பொழுது புத்தியில இருள். என்னதான் பிரசங்கம் பண்ணாலும், என்னதான் இயேசுவை பற்றி சொன்னாலும், என்னதான் சத்தியத்தை இயற்கையை சரித்திரபூர்வமாக இயேசுவின் உண்மையை எடுத்து சொன்னாலும் அவர்கள் புத்தியிலே அந்தகாரத்தினால் இருக்கிறார்கள். இருதய கடினமாய் இருக்கிறது. தங்களுக்கு இருக்கும் அறியாமையினாலே தேவனுடைய ஜீவனுக்குள் அந்நியராயிருக்கிறார்கள். அவர்களுக்கு இருக்கிற அறியாமை, எனக்கு எல்லாம் தெரியும், ஆனா தேவனை பற்றி அவர்களுக்கு தெரியாது. எனவே தேவனுடைய ஜீவனுக்கு அந்நியராயிருக்கிறார், இயேசுவுக்கு வெளியே இருக்கிறார். காந்தி மிகவும் நல்லவர், அம்பேத்கர் மிகவும் நல்லவர், விவேகானந்தர் மிகவும் நல்லவர். அவர்களுக்கு வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டது இயேசுவை அறிவதற்கு. இயேசுவின் சுவிசேஷத்தை வாசிக்க வாய்ப்பு கொடுக்கப்பட்டது, வாசிக்க முடியவில்லை. எனவே வாய்ப்பு இழந்து போச்சு. இன்றும் உங்களுக்கும் எனக்கும் வாய்ப்பு கொடுக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. பாவத்தை நோக்கி ஓடும் நம் கால்கள், பாவத்தை காண துடிக்கும் நம் கண்கள், பாவ செய்திகளை கேட்க துடிக்கும் நம் காதுகள், பாவ காரியத்தில் ஈடுபட துடிக்கும் நம் உடல்கள் இயேசுவை காண துடிக்கிறதா? இயேசுவின் வார்த்தையை கேட்க துடிக்கிறதா? இயேசுவின் வார்த்தையை எடுத்து வாசிக்க கண்கள் ஆசைப்படுகிறதா? இயேசுவின் வார்த்தையை கேட்டு உங்கள் இருதயம் உணர்வினால் குத்தப்படுகிறதா? சிந்தித்து பாருங்கள். நீங்க இப்படிதான் இருக்க வேண்டும் என்று இயேசு விரும்புகிறார். காலையும் மாலையும் தேவனுடைய வசனத்தில் பிரியமா இருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று இயேசு சொல்கிறார். நீங்க பாக்கியவானாய் இருக்கணும், பரலோகத்தில் இருக்கணும், சந்தோஷத்தில் இருக்கணும். இந்த வெயில் காலம் சென்னையிலே உக்கிரமாய் இருக்கிறது, வாட்டி வதைக்கிறது. இந்த வெயிலே நமக்கு உழவு கடினமாய் இருக்கும் பொழுது ஒருவேளை நாம் பாவத்தை நிமித்தம் நரகத்திற்கு செல்வோமேயானால் அங்கு உஷ்ணம் எப்படி இருக்கும் சிந்தித்து பாருங்களேன். வாய்ப்பை பயன்படுத்தி தான் பாருங்களேன். சபை பாகுபாடை விட்டுவிட்டு இயேசுவின் சுவிசேஷத்தை ஏற்றுக்கொண்டுதான் பாருங்களேன். இதை கேட்டு கடைப்பிடிப்பீங்கன்னா நீங்க நல்லா இருப்பீங்க, உங்க குடும்பம் நல்லா இருக்கும், உங்க பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. God bless you all.